இன்று நரசிம்ம ஜெயந்தி நன்னாள் ஒரு மனிதனின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் என்பது நோய் கடன் எதிராளி வழக்கு போன்றவற்றைப் பற்றி கூறும் ஒரு வீடு இந்த ஆறாம் இடத்தில் பாதகமான கிரகங்கள் ஏதேனும் இருந்தால் மேற்கூறிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன ஆனால் பலருக்கும் ஜாதகத்தில் இந்த இடம் நல்ல நிலையில் இருந்தாலும் மேற்கூறியவற்றில் எல்லா பிரச்சனைகளும் இருக்கும் அப்படிப்பட்டவர்கள் துதிக்க வேண்டிய ஸ்தோத்திரமான மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாக திகழக்கூடிய மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தையும் இன்றைய தினம் நரசிம்மருக்கே உகந்த நாள் என்பதன் காரணமாக பிரகலாதன் கூறிய நரசிம்ம கவச்சம் இரண்டையும் இப்ப பாராயமணம் செய்ய போறோம் மனமுருகி ஒரு முறை கேளுங்கள் முடிந்தால் வீட்டில் நரசிம்மருடைய திருவுருவப்படம் இருந்தால் அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு பூமாலை சாற்றி அரசிய பசும்பாலில் சர்க்கரை சேர்த்தோ அல்லது பானகமோ நரசிம்மருக்கு நிவேதனமாக வைத்து இந்த மனமுருகி கேளுங்கள் எப்பேற்பட்ட கடனும் கஷ்டமும் தீரும் இப்ப முதல்ல மந்திர ராஜபத பாராயணம் பண்ணிடலாம் அதை தொடர்ந்து பிரகலாதனால் கூறிய நரசிம்ம கவசத்தை பண்ணது செய்யலாம் பரமம் மந்திரம் குஹியான தத்துவம் மந்திரசிய துர்லபம் शङ्कर वाच वृद्धोत्पुल्लविशालाक्षं विपक्षय दीक्षितं निनादस्त्रस्तविश्वाण्ढं विष्णुमुग्रं न मां सर्वैरवद्यतां प्राप्तं सफलौ गम् दिते सुतं यस्तं वीरं न मां पदावष्टब्धपातालं मूर्धाविष्टत्रिविष्टपौ भुजप्रविष्टाष्टदिशं महाविष्णुं न मां यगो नक्षत्र केन्दुनक्षत्र ज्वलनादीन्यनुक्रमात् ज्वलन्ति तेजसा यस्य तं ज्वलन्तं न मां यगो सर्वेन्द्रियैरपि विना सर्वं सर्वत्र सर्वदा योजानादिन मां याद्यं तमगं

श्रिया च भद्रया जुष्ट यस्तं भद्रं न मां यगम् साक्षात् सकाले सम्प्राप्तं मृत्युं शत्रुगणान्वितौ भक्तानां नाशयेत् यस्तो मृत्युमृत्युं न मां यज्ञम् नमस्कारात्मकं यस्मै विधायात्मनिवेदन त्यक्तदुःखोऽलान् कामान् अश्नन्तं तं न

பரமசிவனால் கூறப்பட்ட ஸ்தோத்திரம் இது எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நீக்க வல்லது இப்ப பிரகலாதனால் கூறப்பட்ட நரசிம்மருடைய கவச்சத்தை பாராயணமான செய்யலாம் ஸ்ரீ பிரகாத கிருத்த நிருசிம்ம கவச்சம் நிருசிம்ம கவச்சம் பக்ஷே பிரஹ்லாதேனி சர்வரக்ஷா புண்ணியம் சர்வோ பத்ரோ सर्वसम्पत्करं चैव स्वर्गमोक्षप्रधायकं ध्यात्वा नृसिंहं देवेशं हेमसिंहासनस्थितो विवृतास्यं त्रिनयनं शरदिन्दुसमप्रभं लक्ष्म्यालिङ्गितवामाङ्गं विभूतिभिरुबाश्रितं चतुर्भुजं कोमलाङ्गं स्वर्णकुण्डलशोभितं सरोजशोभितोरस्कं रत्नकेयूरमुद्धृतम्

நசும் மோ மி சிர் பாத்துமவாஸ்தே ரீ நம்மே திருசௌ போமசூரிய நிற்கு நாசா மே சிம்மநசஸ் முகம் லக்மீ முக பிரி சுவா நம்ம ವಕ್ಂ ವಾತ್ು ವದನ ಸದಾ ಪ್ರತಾ ಕೂಂತಕೋಭಿತು ಪಾಚೌ ಕರೌ ಮೇ ದೇವರದ ಪಾದು ಹೃದಯ ಯೋಗಿ ಸಾಧ್ಯ ಪಾದು ಮೇ ಅರಿಗಿ ಮಧ್ಯಂ ಪಾದು ಗಿರಣ್ಯ ಚುಕ್ಷಿಧಾರಣಗಾ நாபி மெ பாது நிறக்கிணாஸ் கட்டியம் எஸ் சௌ பாது மே கட்டிம் மெ பாது மந்தாணம் ஊரு மனோவா ஜானு நூக்கே பராபாரி சுரராஜப்பாது பாத மீ நிற்கிஸ்வர சகசீர்ஷா புருஷா பே சர்வஸ்தனோ மஹோகிர்பூர்வா மகாவீராஜோமி மகாவிஷ்ணித்து மகாஜ்வொண பச்சிமே பர்சோதிசி மே சர்வோமுகம் பாது வாயவிய சௌமியம் பூஷண விஷ் மே சர்வங்காய संसारभयतः पातु मृत्यो मृत्युनृकेसरी इदं नृशंहकवचं प्रह्लादमुखमण्डितम् भक्तिमान् यः पटेन् नित्यं सर्वपापै प्रमुच्यते पुत्रवान् दणवान् लोके दीर्घायुरुपजायते यं यं कामयते कामं तं तं प्राप्नोत्यसंशयो सर्वत्र जयमाप्नोति सर्वत्र विदयी भवेत्

एकसन्ध्यं त्रिसन्ध्यं वा यतो तोणरगा सर्वमङ्गलमाङ्गल्यं भुक्तिं मुक्तिं च विन्दति त्वा सहस्राणि पठेत् शुद्धात्मनां कवचस्यास्य मन्त्रस्य मन्त्रसिद्धिः प्रजायते अनेन मन्त्रराजेन कृत्वा भस्माभिमन्त्रणा तिलकं विन्यसेद्यस्तु तस्य कृ తువారం జస్ ప్రాశయ్యో నరో మృసింధ్యాచరీత్ రోగా ప్రణశ్యి కుక్షి సంభవాగమోక్ నృసింహ సదృశో భవత్ మనసిం సతచ్చోప్రోత్ సంశయ గర్జంతం గర్జయంతం నిజభుజపటం స్ఫోటయంతం అటంతం రూప్యంతం దాపయంతం దివి భువి దిదిజం క్షేపయంతం క్షిపంతం క్రందంతం రోషయంతం దిశి దిశి సతతం సంకరంతం భరంతం నమామి ఇది శ్రీ బ్రహ్మాండ పురాణే ప్రహ్లాద శ్రీ నృసింహవం నామ స్తోత్రం సంపూర్ణం ரொம்ப அற்புதமான இரண்டு ஸ்தோத்திரங்கள் மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாக திகழக்கூடிய ஸ்தோத்திரமும் பிரகலாதனால் கூறப்பட்ட என்று சும்மா கவசமும் உங்களுக்காக பதிவிடப்பட்டிருக்கு தெரியாவது பேருக்கு பகிருங்கள் அவர்களும் பயன்பட்டும் கூறி நாளைக்கு இன்னும் சந்திக்கலாம் ஜெய் ஜெய் ஹரஹர சங்கர் மகாபிரிவா போற்றி